வட்டமிடும் காலைய பார்வாட்ட சாட்டமாய் பூனை வளர்ந்து விட்டார்.
பூரி வளர்த்து விட்டா உடம்பு இந்த ஆட்டம் போடுமா? பார்த்தா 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 பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் சேர்த்தால் விறகு காக்குமா? ஞான தங்கமே தீயிலிட்டால் கரியம் மிஞ்சுமா? தங்கமே தீயிலிட்டால் கரியம் மிஞ்சுமா? தமிழ் வளர்த்த பெரியவர்கள் வந்தேனையா? நாடு போட்டும் தமிழ் ஏடு போட்டும் நாகரிக கோமாரி வந்தேனையா? நாடு போட்டும் தமிழ் ஏடு போட்டும் நாகரிக கோமாரி வந்தேனையா? ஊர் போட்டும் உலகம் போட்டும் உத்தமனமே ஏறி வந்தேனையா? ஊர் போட்டும் உலகம் போட்டும் உத்தமனமே ஏறி வந்தேனையா? வந்தேனையா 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 வந்தேனையா? பெரியவர்கள் முன்னிலைக்கு நான் வந்தேனையா?
சைலன்ஸ், அமைதி, கூச்சல் போடாத, சத்தம் போடாத, சைலன்ஸ். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, நாடக கலா ரசிகர்களே, காலையில் வேலைக்கு சென்று மாலையில் வீடு திரும்ப எனதர்ம விவசாய குடி பெருமக்களே மற்றும் வருங்கால வாலிப சிங்கங்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களது கீழ்நெல்லி ஸ்ரீ சக்தி கணபதி நாடகமன்றத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சைலன்ஸ். அழகு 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 இந்த ஊரே அழகு, என் பாட்டை கேட்க கூடி நிற்கும் நண்பர்களும் அழகு,
அன்பர்களும் அழகி அழகு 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 இந்த ஊரே அழகு, என் பாட்டை கேட்க வந்திருக்கும் நண்பர்களும் அழகு நண்பர்களும் அழகு
அழகு அழகு அழகு நடக்கலையே அழகு, என் பாட்டை கேட்க கூடி நிற்கும் நண்பர்களும் அழகு,
அன்பர்களும் அழகு.
உண்மையுள்ள நாடகமன்றம் ஒன்றே அழகு, எங்கள் சக்தி கணபதி நாடகமன்றம்
என்றும் அழகு. உண்மை உள்ள நாடகமன்றம் ஒன்றே அழகு, அது சக்தி கணபதி நாடகமன்றம் என்றும் அழகு.
உண்மையுள்ள நாடகமன்றம் ஒன்றே அழகு, எங்கள் சக்தி கணபதி நாடகமன்றம் என்றும் அழகு, சிறப்புடனே அமைந்த எங்கள் நடிகரும்
அழகு, சிறப்புடனே அமைந்த எங்கள் நடிகரும் அழகு,
சிறப்புடனே அமைந்த எங்கள் நடிகரும் அழகு, எங்களை ஆவலோட காத்து நிற்கும் நண்பர்களும் அழகு அழகு அழகு.
அழகு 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 இந்த ஊரே அழகு, என் பாடை கேட்க வந்திருக்கும் நண்பர்களும் அழகு, நண்பர்களும் அழகு.
பாட்டுக்கெல்லாம் அழகு சேர்க்க இசையோ அழகு, அந்த இசையை தரும் சேகரன் அழகோ அழகு. பாட்டுக்கெல்லாம் அழகு சேர்க்க இசையோ அழகு, அந்த இசையை தரும் சேகரன் அழகோ அழகு. சிறப்புடனே அமைந்த நிலவாத்தியோ அழகு,
சிறப்புடனே அமைந்த எங்கள் வாத்தியம் அழகு,
சிறப்புடனே அமைந்த
எங்கள் வாத்தியம் அழகு.
அந்த வாத்தியத்தில் இருக்க அழகு சேகரனோ அழகு.
அழகு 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 இந்த ஊரே அழகு, என் பாட்டை கேட்க வந்திருக்கும் நண்பர்களும் அழகு, நண்பர்களும் அழகு.
அமைதி, சைலன்ஸ். கற்பக நியல் தரும் அற்புத அவதனிலே நாற்பெண்மையோடு வீற்றிருக்கும் ஏனைய பெரியவர்களுக்கும், தாயகத்தை காக்க தன் மகனை போருக்கு அனுப்பி மனம் பூரிக்கும் இளம் தாய்மார்களுக்கும், ஓடி விளையாடு பாப்பா ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என்ற பாரதியார் பாடலுக்கு பெருமை சேர்க்கும் சிறுமி சிறியவர்களுக்கும் எங்களது கீழள்ளி ஸ்ரீ சக்தி கணபதி நாடகமன்றத்தின் சார்பாக இரண்டாம் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சைலன்ஸ். எங்களது சக்தி கணபதி நாடகமன்றத்தின் உரிமையாளராக விளங்கக்கூடியவர் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் பெண்ணலூர் கிராமம் கே ராம்குமார் ஐயா அவர்களும் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டம் களம்பூர் கிராமம் டாக்டர் பி ஞானமணி ஐயா அவர்களும். எங்களை சக்தி கணபதி நாடகமன்றத்தின் ஆசிரியராக வழங்கக்கூடியவர் திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்க வட்டம் கீழ்நெல்லி கிராமம் தொலைக்காட்சி வானொலி புகழ் கலை நன்மணி விருது பெற்ற உயர் திருவாளர் டி ஏ கணேசன் ஐயா அவர்கள். எங்களை சக்தி கணபதி நாடகமன்றத்தின் நிர்வாகியாக வழங்கக்கூடியவர் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் பிருதூர் கிராமம் நகைச்சுவை மன்னன் வி பி ரமேஷ் ஐயா அவர்கள். என சக்தி கணபதி நாடகமன்றத்தின் நாடக அமைப்பாளராக விளங்கக்கூடியவர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணிமா நகரம் பழைய பேருந்து நிலையம் வி சிவாம் ஐயா அவர்கள்.
இவர்களாலும் இவ்வூர் பொதுமக்களாலும் இன்று இரவு நடத்தி கொண்டிருக்கும் விழா குழுவினர் விருப்பத்திற்கிணங்க இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகத்தின் பேரை சொல்ல போற சைலன்ஸ். இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் பார்த்தா பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் சேர்த்தா விறகு காக்குமா ஞான தங்கமே தீயிலிட்டால் கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே தீயிலிட்டால் கரியும் மிஞ்சுமா.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் சேர்த்தா விறகு காக்குமா ஞான தங்கமே தீயிலிட்டால் கரியும் மிஞ்சுமா தங்கமே தீயிலிட்டால் கரியும் மிஞ்சுமா.
பார்த்தா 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 பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் சேர்த்தா விறகு காக்குமா ஞான தங்கமே தீயிலிட்டால் கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே
சேர்த்தா விறகு காக்குமா தீயிலிட்டால் கரியும் மிஞ்சுமா.
கட்டழகு மேனியப்பால் பொட்டு மூக்குமா நீட்டி கட்டையிலே படுத்து
காசு காகுமா கட்டழகு மேனியை பார் பொட்டு போகுமா இன்று கட்டலிலே படுத்து விட்டால் காசு காகுமா
கட்டழகு மேனியப்பால் பொட்டு மூவுமா நீட்டி கட்டையிலே படுத்து
காசு காகுமா.
வட்டமிடும் காலையப்பால் வாட்ட சாட்டமாய்
வட்டமிடம் காலையை பார் வாட்ட காட்டமா
வட்டமிடும் காலையப்பால் வாட்ட சாட்டமாய் பூனை வளர்ந்து விட்டான்
பூழி வளர்த்து விட்டா உடம்பு இந்த ஆட்டம் போடுமா. பார்த்தா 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 பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் சேர்த்தா விறகு காக்குமா ஞான தங்கமே தீயிலிட்டால் கரியம் மிஞ்சுமா தங்கமே தீயிலிட்டால் கரியம் மிஞ்சுமா.
பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி போட்டி வச்சாரு இவரே போன வருஷ மழையை நம்பி வித விதைச்சாரு.
பொன்னும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு இவர் போன வருஷம் மழையை நம்பி விதை விதைச்சாரு.
பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு இவரே போன வருஷ மழையை நம்பி வித விதைச்சாரு. ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு ஈசல் போட்ட கணக்கு மாறவில்லை போய் மறைந்தார்.
பார்த்தா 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 பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் சேர்த்தா விறகு காக்குமா ஞான தங்கமே தீயிலிட்டால் கரியம் மிஞ்சுமா தீயிலிட்டால் கரியம் மிஞ்சுமா.
அறுவடைய முடிக்கும் முன்னே விதைக்கலாகுமா ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேகமா.
அறுவடையே முடியும் முன்னே விதைகளாகுமா ஆண்டவரே உன் படத்தில் இத்தனை வேகமா.
அறுவடைய முடிக்கும் முன்னே விதைக்கலாகுமா
ஆண்டவரே உன் படத்தில் இத்தனை வேகமா.
பத்து புள்ள பெத்த பின்பு 8 மாசமா,
10 புள்ள பெற்ற பின்பு 8 மாசமா,
10 புள்ள பெத்த பின்பு 8 மாசமா.
அடி பாவி மகளே எந்த நாளும் கர்ப்பவேசம்மா. பார்த்தா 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 பசுமரம் பழுத்து விட்டார் மரம் சேர்த்தா பிறகு காகுமா ஞான தங்கமே தீயிருந்தால் கரியும் இன்றுமா தங்கமே தீயிருந்தால் கரியும் இன்றுமா.
இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகத்தின் பெயரை சொல்ல போற சைலன்ஸ். இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் கபால *சூரன் *வதை என்னும் திருவேற்காட்டு கருமாரியம்மன் சரித்திரம். கபால *சூரன் *வதை என்னும் திருவேற்காட்டு கருமாரியம்மன் சரித்திரம். கபால *சூரன் *வதை என்னும் திருவேற்காட்டு கருமாரியம்மன் சரித்திரம் என்ற நாடகத்தை சீரும் சிறப்புடனும் நடத்த முன்வந்துள்ளோம். எங்களிடம் தல குற்றம், மேல குற்றம், அடியேன் பபுன் குற்றம், என் பின்னர் நடிகர்கள் குற்றம், இசை குற்றம், எவை குற்றம் இருப்பினும் தங்கள் வீட்டு சிறுபிள்ளைகள் தவறு செய்தால் எவ்வாறு மன்னிப்பீரோ அவ்வாறு மன்னிக்குமாறு இருகரம் கூப்பி வேண்டுகிறேன். அம்மா சிவகாமி மைந்தா அறுமுகமான கந்தா,
அம்மா சிவகாமி மைந்தா ஆறுமுகமான கந்தா,
அம்மா சிவகாமி மைந்தா அறுமுகமான கந்தா,
அம்மா சிவகாமி மைந்தா ஆறுமுகமான கந்தா,
அம்மா சிவகாமி மைந்தா அறுமுகமான கந்தா,
அம்மா சிவகாமி மைந்தா ஆறுமுகமான கந்தா,
அம்மா சிவகாமி மைந்தா அறுமுகமான கந்தா.
அம்மா சிவகாமி மைந்தா ஆறுமுகமான கந்தா.
பசியா உடல் மெலிந்தேன் கொஞ்சம் ருசியால் அமுதளிப்பாய்.
பசியால் உடல் மெலிந்தேன் கொஞ்சம் ருசியாய முதலிப்பான். பசியால் உடல் மெலிந்தேன் கொஞ்சம் ருசியாய முதலிப்பான். ஆறு முகம் நமையாறு முகம் அதில் புன்னகை மின்னுதையா கண்களில் ஆனந்த வெள்ளம்மையா கண்களில் ஆனந்த வெள்ளம்மையா. அவனாறு முகம் நமையாறு முகம் அதில் புன்னகை மின்னுதையா கண்களில் ஆனந்த வெள்ளம்மையா கண்களில் ஆனந்த வெள்ளம்மையா. அஞ்சுதலை போக்குகின்றாய் ஆறுதலும் ஆகுகின்றாய் ஏரிசை தாரும் ஐயா. அஞ்சுதலை போக்குகின்றாய் ஆறுதலும் ஆகுகின்றாய் ஏரிசை தாரும் ஐயா.
சொந்தமெனும் அடியார்க்கு சோதனைகள் ஏனையா, சொந்தமெனும் அடியார்க்கு சோதனைகள் ஏனையா, தரணி காருமையா. வடிவேல சிவபால வழி காட்டுவாய், நிகழ்காலம் எதிர்காலம் விளக்கேற்றுவாய். அவளாறு முகம் நமையாறு முகம், அதில் புன்னகை மின்னுதையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா. மும்மரமும் போக்குகின்றாய் இருவினைகள் தீரையா, முக்தியை தாரும் ஐயா. மும்மரமும் போக்குகின்றாய் இருவினைகள் தீரையா, முக்தியை தாரும் ஐயா. அண்டி வரும் அன்பர்க்கு ஆசி தரும் கந்தையா, அண்டி வரும் அன்பர்க்கு ஆசி தரும் கந்தையா, உன் புகழ் விந்தையா. புகழ்நாதா குருநாதா இசை காட்டுவாய், என் குலம் வாழ குணம் வாழ விளக்கேற்றுவாய். அவளாறு முகம் நமையாறு முகம், அதில் புன்னகை மின்னுதையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா.